अनन्तकोटि ब्रह्माण्डनायक।
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இல்லமானது உன்னிடம் சில அறிகுறிகள் மூலமாக பேச முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இல்லம் உன்னிடம் பேச முயற்சிப்பதை அறியாத நீ உன்னுடைய இல்லம் காட்டும் அறிகுறிகளை தவிர்த்து கொண்டு வருகின்றாய். உன்னுடைய இல்லம் உன்னிடம் என்ன கூற முயற்சித்து கொண்டிருக்கின்றதோ அதை நானே எனது வாக்கின் மூலமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடலாம் என்று முடிவு செய்துதான் இன்று உன்னை காண நான் வந்திருக்கிறேன். என்னுடைய வாக்கினை கவனமாக கேள். இந்த வாக்கினை முழுமையாகவும் கேள். அப்பொழுதுதான் என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெளிவாக விளங்கும். என் தங்கமே, வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குடிகொண்டு இருக்க வேண்டும். அது இல்லாத போது உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்ய இயலாது. உன்னைச் சுற்றி எப்பொழுதும் நேர்மறையான சக்தியும் எதிர்மறையான சக்தியும் நிரம்பி கிடக்கின்றது. எந்த சக்தியின் தாக்கம் உன் மீது அதிகமாக இருக்கின்றதோ அதை பொறுத்தே உன்னுடைய மனநிலையும் இருக்கும். நேர்மறை சக்தியின் தாக்கம் அதிகமாக இருந்தால் நீ மகிழ்ச்சியாக உணர்வாய். நீ செய்யும் காரியம் நல்லபடியாக நடந்தேறும். அதுவே எதிர்மறை சக்தியின் தாக்கம் அதிகமாக இருந்தால் உன் மனதில் கவலைகள் நிரம்பி இருக்கும். எடுத்த காரியத்தை உன்னால் திறம்பட செய்து முடிக்க இயலாது. என் தங்கமே, உன் வீட்டில் எதிர்மறை சக்தி நிரம்பி இருப்பதால் உன்னுடைய இல்லமானது இந்த அறிகுறிகளை உனக்கு எடுத்து காட்டி அதை சரி செய்யுமாறு உன்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருப்பதால் நீ என்னென்ன கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், என்னென்ன அறிகுறிகளை நீ காண்கின்றாய் என்பதை நான் இப்பொழுது கூறப்போகிறேன். என் தங்கமே, நீங்கள் அனைவரும் வீட்டில் இருக்கும் பொழுது குடும்ப உறவுகளிடையே தொடர்ச்சியாக வாக்குவாதங்களும் முரண்பாடுகளும் அதிகரித்து கொண்டே போகின்றன. சில சமயம் வாக்குவாதங்களில் தடித்த வார்த்தைகளை பேசிவிடுகிறீர்கள். இதனால் உறவுகளுக்கு இடையில் விரிசல் ஏற்படுகின்றது.
உன்னுடைய வீட்டில் இருக்கும் மரங்கள் செடிகளின் இலைகள் திடீரென காய்ந்து போக தொடங்குகின்றது. மரங்களின் இலைகளும் செடிகளின் இலைகளும் துளிர்விட்டு செழுமையாக வளர்வதைப் போல தோன்றினாலும் திடீரென அவை காய்ந்து வர ஆரம்பித்து விடுகின்றது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அடிக்கடி ஆரோக்கிய பிரச்சனையும் ஏற்பட்டு கொண்டு வருகின்றது. எப்பொழுதும் யாராவது ஒருவருக்கு வீட்டில் உடல்நல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் உனக்கு அதிகமாகிக் கொண்டே போகின்றது. சில சமயங்களில் இந்த வேலையை நான் செய்து முடித்துவிட வேண்டும் என்று நீ எண்ணத்தோடும் உறுதியான மனதோடும் சில காரியங்களை செய்யத் தொடங்குகின்றாய். ஆனால் உன்னால் நினைத்த நேரத்தில் நினைத்தபடி அந்த காரியங்களை செய்து முடிக்க இயலவில்லை. என் தங்கமே, எப்பொழுதும் உன்னுடைய மனதில் குழப்பமான நிலை, பலதரப்பட்ட சிந்தனைகளும் உனக்குள் வந்து போய்க்கொண்டே இருக்கின்றது. ஒரு தெளிவான மனநிலையோடு எனது செல்ல குழந்தையினால் ஒரு முடிவை எடுக்க முடிவதில்லை. அளவுக்கு அதிகமான கோபம். நாம் கோபப்படக்கூடாது. இந்த விஷயம் நடந்தால் இதை இப்படி பொறுமையாக நாம் கையாள வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் கோபம் உனக்கு அதிகமாக வருகின்றது. நீ எவ்வளவுதான் கட்டுப்படுத்த முயற்சி செய்தாலும் உன்னால் உன்னுடைய கோபத்தினை கட்டுப்படுத்த முடிவதில்லை. உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களுக்கும் இதே நிலைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது அனைத்துமே வீட்டில் எதிர்மறையான சக்திகள் நிரம்பி இருப்பதற்கான அறிகுறிகள். குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் இல்லை என்றால் எவ்வாறு உன்னால் உன்னுடைய காரியங்களை சிறப்பானதாக செய்ய முடியும்? உனக்கு தேவையான பணத்தையும் பொருளையும் உன்னால் எவ்வாறு ஈட்ட முடியும்? வீட்டில் இருப்பவர்களுக்கு அடிக்கடி இரத்த காயங்களும் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. என் தங்கமே, வீட்டில் எதிர்மறையான சக்திகளை நீக்கி நேர்மறையான சக்தியை பெருக்கினால் மட்டுமே உன்னால் இந்த துன்பத்திலிருந்து விடுபட முடியும். என் தங்கமே, வீட்டில் நேர்மறையான சக்திகள் அதிகரித்து விட்டால் நீ கம்மியாக பொருளை ஈட்டினாலும் அளவாக சம்பாதித்தாலும் அந்த பணமே உனக்கு போதுமானதாக இருக்கும். வீணான விரயச் செலவுகள் உனக்கு ஏற்படாமல் இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிரம்பி வழியும். ஒருவருக்கு ஒருவர் அன்பாகவும் அனுசரணையாகவும் ஆறுதலாகவும் குடும்பத்தில் நிம்மதியாக உன்னால் வாழ முடியும். என் தங்கமே, இப்பொழுது நான் கூறப்போகும் இந்த எளிய காரியத்தை நீ வளர்ப்பிறை நாட்களில் செய்ய வேண்டும். என் தங்கமே, நான் கூறப்போகும் இந்த எளிய பரிகாரத்தை நீ எந்த கிழமையில் வேண்டுமானாலும் செய்யலாம். நீ என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்யப் போகின்றாயோ அன்றைய நாளின் நல்ல நேரத்தில் இந்த பரிகாரத்தினை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, சூரிய உதயத்திற்கு முன்பாக உன்னால் இந்த பரிகாரத்தை செய்ய முடிந்தால் மிகவும் சிறப்பு. அப்படி சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் எந்த பாதகமும் இல்லை. அந்த நாளின் நல்ல நேரத்தை அறிந்து கொண்டு அந்த நல்ல நேரத்தில் இந்த பரிகாரத்தினை நீ செய்யத் தொடங்கலாம். என் தங்கமே, இந்த பரிகாரத்திற்காக ஒரு குவளையில் நீ சிறிது தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த குவளை தண்ணீரில் சிறிதளவு மாட்டுப்பாலை சேர்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு மாட்டுத் தயிரையும் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு சிறிது மாட்டின் கோமியத்தையும் அதில் கலந்துவிட வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு பசு நெய்யையும் அந்த நீரில் சேர்த்துவிட வேண்டும். கடைசியாக சிறிதளவு பன்னீரையும் அந்த நீரில் நீ சேர்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் கூறிய ஐந்து பொருட்களையும் தவறாது தண்ணீரில் நீ கலந்துவிட வேண்டும். நீ கலக்கும் தயிர், நெய், பால், கோமியம் இவை நான்கும் பசுமாட்டினுடையதாக இருக்கும்படி நீ பார்த்து கொள்ள வேண்டும். பசுமாட்டின் கோமியத்திற்கு கெட்ட சக்திகளையும் பீடையையும் விரட்டி அடிக்கும் வல்லமை இருக்கின்றது. என் தங்கமே, இந்த நீரில் சுத்தம் செய்யப்பட்ட மா இலை ஒன்றை நீ போட்டுவிட வேண்டும். அதன் பிறகு மனதார வேண்டிக் கொண்டு எங்கள் இல்லத்தில் இருக்கும் அனைத்து தீய சக்திகளும் எதிர்மறையான எண்ணங்களும் எங்களின் இல்லத்தை விட்டு விலகிவிட வேண்டும். தெய்வீக சக்தியும் நேர்மறையான சக்தியும் எங்கள் வீட்டில் குடிகொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீ மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். என்னுடைய வீட்டில் இருக்கும் அனைத்து துர்சக்திகளும் கெட்டவைகளும் நீங்கிவிட வேண்டும். எனது வீட்டில் மங்களமும் அமைதியும் அன்பும் கடவுளினது அருளும் ஆசியும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று நீ மனமாற வேண்டிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவ்வாறு உனது வேண்டுதல்களை நீ சமர்ப்பித்து விட்ட பிறகு குவளையில் இருக்கும் நீரை மாந்தளிரினால் எடுத்து பூஜை அறையில் தெளித்துவிட வேண்டும். அதன் பிறகு வீட்டில் இருக்கும் மற்ற அறைகளுக்கும் இந்த தீர்த்தத்தினை நீ தெளிக்க வேண்டும். அதன் பிறகு வீட்டின் வெளியே சென்று வீட்டைச் சுற்றியும் இந்த தீர்த்தத்தை நீ தெளித்துவிட வேண்டும். வீட்டில் இருக்கும் எந்த அறையையும் நீ தவறவிட்டு விடக்கூடாது. வீட்டின் மேலும் இந்த தீர்த்தத்தினை நீ தெளித்துவிட வேண்டும். என் தங்கமே, இவ்வாறு நீ செய்து முடித்துவிட்ட பிறகு மீதமிருக்கும் தீர்த்தத்தினை பூஜை அறையில் வைத்துவிடு. என் தங்கமே, இந்த தீர்த்தம் மூன்று தினங்களுக்கு பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். மூன்று தினங்கள் கழிந்த பிறகு இந்த தீர்த்தத்தினை எடுத்து கால்படாத இடத்தில் இதை நீ ஊற்றிவிடு. என் தங்கமே, இதை நீ ஒரு முறை செய்தாலே போதும். நிச்சயமாக பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டகாலங்கள் நீங்கி உனக்கு நல்ல நேரம் பிறந்திருப்பதனால்தான் உன்னால் இந்த பதிவினை முழுமையாக கேட்க முடிந்திருக்கின்றது. நான் கூறிய இந்த எளிய விஷயத்தை நீ செய்துவிட்டால் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கை உன்னை வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டைகளும் பிரச்சினைகளும் நிவர்த்தியாகி அன்பாகவும் காதலுடனும் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன்னுடைய செலவுகள் குறைந்து சேமிப்புகள் பெருகும். இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கலங்காமல் முழு நம்பிக்கையுடன் நான் கூறியதை மட்டும் நீ செய்துவிடு. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன்.
உனக்கான சகல ஐஸ்வர்யங்களையும் சகல நன்மைகளையும் உன்னிடம் நிச்சயமாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் தங்கமே, நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயமாக உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் கூறிய இந்த எளிய பரிகாரத்தை நீ செய்து முடித்துப்பார். தங்கமே, உன் மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களும் நீங்கி தெளிந்த மனதுடனும் தெளிந்த சிந்தனையுடனும் நீ தீர்க்கமாக நல்ல முடிவுகளை உன்னால் எடுக்க முடியும். உன்னிடம் இருக்கும் சோம்பலும் அசதியும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போய்விடும். என் தங்கமே, சகல மங்களமும் சகல ஐஸ்வர்யமும் உன்னை வந்து சேரும். உன்னால் நல்லபடியாக சந்தோஷமாக உனது வாழ்க்கையினை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்க முடியும். என் தங்கமே, எதற்கும் கவலைப்படாமல் கலங்காமல் இரு. உனது வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உனது வாழ்க்கையை சீர்படுத்தி நீ எத்தகைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அத்தகைய வாழ்க்கையை உன் கைகளில் நான் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு துன்பம் வரும்போதும் மகிழ்ச்சியான செய்தி வரும்போதும் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் வரும்போதும் எனது வாக்கினை சுமந்து கொண்டு உன்னை காண்பதற்காக உன்னை தேடி நான் ஓடி வந்து விடுவேன். எனது வாக்கினை முழுமையாக நம்பி அதன்படி நீ நடந்து கொண்டால் நிச்சயமாக கூடிய விரைவில் உனது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் ஏற்படும். என் தங்கமே, நம்பிக்கையோடு இரு. உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஆசிகளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கும். ஓம் சாய்ராம்.